அவர்கள்.
உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற தலைவன் மாவீரன் பிரபாகரின் வழித்தோன்றலில் தமிழக மண்ணை மீட்டெடுக்க வந்த எங்கள் வீட்டு பிள்ளை செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட தாய் தமிழ் உற உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஏன் வெல்ல வேண்டும் Naam Tamilar? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாடு யாருடையது என்றே தெரியாமல் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதியில் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிப்பு. இன்னைக்கு தகுதியுள்ள பெண்களுக்கு மட்டுமே ஆயிரம் ரூபாய். அப்ப மற்றவங்க எல்லாம் தகுதியற்றவர்களா? நீங்கள் சிந்திக்க வேண்டும். அப்ப நீங்க தகுதி அல்லாதவர்கள் என்று சொல்லும்போது உங்களுக்கு கோபம் வரவில்லையா? அந்த கோபம் நாம் தமிழருக்கு வாக்காக மாற வேண்டும். உங்களுடைய சுயதன்மை காக்கப்படும். இப்படிப்பட்ட ஒரு அரசை அறுபத்தி ஏழிலிருந்து இன்று வரை நாம் உட்கார வைத்து அழகு பார்த்திருக்கிறோம். தயவு செய்து சிந்தியுங்கள். திராவிட கழகங்களில் இருக்க அன்பு தாய் தமிழ் உறவுகளே, நீங்கள் அதில் இருக்க வேண்டுமா என்பதை இன்று முடிவெடுங்கள். எதற்காக நாம் இருக்கிறோம்? இருக்கின்ற அமைச்சர்களில் இன்னைக்கு இந்த நாடு என்னுடையது, நான் பயணம் பண்ணுகின்ற பேருந்தில் எனக்கு கட்டணம் இல்லை, ஏன்ட்டு நாடு. அந்த கட்டணமில்லா பேருந்தில் எனது தாய்மார்கள் செல்லும் பொழுது ஒரு அமைச்சர் ஓசி ஓசி பஸ் அப்படிங்கிறாரு. ஏண்டா, இந்த நாடே எங்களுடையது, நாங்கள் உங்களுக்கு ஐந்தாண்டு கான்ட்ராக்ட் தான் கொடுத்திருக்கோம் ஆட்சி செய்வதற்கு. ஐந்தாண்டு கான்ட்ராக்ட் முடிந்தவுடன் நீ சரியா இல்லைன்னா உன்னை தூக்கி போட்டு வேற ஆளுக்கு நாங்கள் கான்ட்ராக்ட் கொடுத்துருவோம். இதுதான் நாங்க இதுவரைக்கும் உங்களை எங்களுக்கானவர்கள் என்று நினைத்துக் கொண்டு நாங்கள் ஏமாந்திருக்கிறோம். செந்தமிழன் சீமான் அவர்கள் விழிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். தமிழர்களை விழித்துக் கொள்ளுங்கள். நீங்க விழித்துக் கொள்ளவில்லை என்றால் நீங்க நாடற்றவர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு ரொம்ப தூரத்தில் இல்லை.
இன்னைக்கு ஒரு மண்ணில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி இந்திய அரசாங்கமும் பாகிஸ்தான், சைனா எல்லாம் சேர்ந்து அந்த மாபெரும் புரட்சி படையினுடைய போராட்டத்தை வீழ்த்தியது. உங்களுக்கு கோபம் வரவில்லையா? இந்த பகுதியில் உள்ள மக்கள் ப சிதம்பரத்தின் மகனுக்கு ஓட்டு போட்டிருக்கிறீர்கள். ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ் கட்சிக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறீர்கள். உங்களுக்கு உணர்வு இல்லையா? தமிழ் மக்கள் மீது உங்களுக்கு கோபம் வர வேண்டுமா வேண்டாமா? இன்னைக்கு தாய் தமிழ் உறவுகள் இன்னைக்கு வெகுண்டெழுந்து நின்னால் ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற தமிழர்களே, நீங்கள் சிந்தியுங்கள். நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு முதல்ல முதல்ல உங்களை தொட்டு பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இருக்க வேண்டிய இடம் Naam Tamilar கட்சி, திராவிடம் அல்ல. பொய் சொல்லுகின்ற திராவிடம், திராவிடம் என்பதே இந்த நாட்டில் இல்லை. இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்கின்ற இந்த கட்சிக்காரர்கள் நிலையிலிருந்து நீங்கள் மாறுங்கள். ஏன் மெல்ல வேண்டும் Naam Tamilar என்பதை புரிந்து கொண்டு இந்த மண்ணையும் நம் மரியாதையும் காப்பாற்றுவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே கட்சி Naam Tamilar கட்சி. செந்தமிழன் சீமானின் கையை உயர்த்தி பிடியுங்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருமயம் தொகுதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் வெற்றி பெற்றார் என்ற செய்தியை நீங்கள் வழங்க வேண்டும். அந்த ஒரு நாள் எல்லோரும் ஒன்றுபட்டு திராவிடத்தை தூக்கி எறிந்து திராவிட கழகங்களில் இருப்பவர்கள் எல்லாம் நாம் தமிழருக்கு வாக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் துரை சரவணன் அவர்கள்.